லண்டன் போறதா சொல்லியிருந்தீங்க.
அண்ணா, செப்டம்பர் இரண்டாம் தேதி நம்முடைய கிளாஸ் ஆரம்பிக்குதுங்கன்னா ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் ரிப்போர்ட் பண்ணணும். செப்டம்பர் ஒன்றாம் தேதி மாதிரி இங்கிருந்து நான் கிளம்பி போவேன். அதே போல் நவம்பர் இரண்டாவது வாரத்தில் நம்முடைய கோர்ஸ் முடியும். இரண்டாவது வாரம் முடிஞ்சோடனே திரும்பி வந்துடுவேன். ஸோ இந்த டைம் லைனில் இருக்குங்கண்ணா. ஸோ செப்டம்பர் ஒன்றாம் தேதி இங்கிருந்து கிளம்ப வேண்டி இருக்கும். அது ஒரு நாள் முன்னாடி பின்னாடி இருக்கும். நவம்பர் இரண்டாவது வாரம் இங்கே திரும்ப வரும்.
இப்போ உங்களுக்கு அனுமதி கொடுத்ததா சொல்லியிருக்கிறீங்க. இந்த காலகட்டத்துல தலைவர் பதவிக்கு மாற்றம் ஏதாவது இருக்குமா bjp யில, அல்லது நீங்களே நீங்களே தொடர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
எல்லாரும் தலைவர்கள் தானே, எல்லாரும் தலைவர்கள் தானே, இவங்க தலைவர், எல்லாரும் தலை.
ஏன்னா ஒரு மூணு மாசம் நீங்க படிக்கிறதுக்காக போறீங்க.
அண்ணா அண்ணா அதாவது அண்ணா, bjp கட்சியினுடைய அடிப்படை சித்தாந்தம் என்னன்னா, ஒரு குடும்பத்தில் பிறந்துட்டாங்க ஒரு தலைவர்.
நீங்க
உதாரணத்துக்கு நாற்பது ஆண்டுகளுக்கு மேலே கலைஞர் கருணாநிதி ஐயா வந்து திமுகவோட தலைவர், அப்புறம் தொடர்ந்து இவங்க தலைவர், நிரந்தர பொதுச் செயலாளராக தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க, நிரந்தர பொதுச் செயலாளர் நாங்களே இருப்போம் அப்படின்னு. இங்கே அப்படி இல்லைங்கண்ணா. அதாவது இது வந்து ஒரு டீசென்ட்ரலைஸ்டு லீடர்ஷிப், அதுதான் bjp யினுடைய இது. அதனால் தலைவராக இருந்து என்ன வேலை நடந்து கொண்டிருக்கிறதோ அது மாநில தலைவர் டெம்பரரி ஆப்சன்ஸில் இருக்கிறாங்கன்னா கூட அதே வேலை நடக்கும். மாவட்ட தலைவர்கள் எல்லாரும் இருக்கிறாங்க. அது இந்த மாதிரி கட்சியில் அகில இந்திய பொறுப்பாளர் இருக்கிறாங்க, அரவிந்த் மேனன், சுதாகர் ரெட்டிஜி அவங்க இருக்கிறாங்க. அவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அதெல்லாம் வருகின்ற காலத்தில் நீங்கள் பார்ப்பீங்க. கட்சி பணி, அதனால தான் நம்ம திருப்பூரில் பார்த்து எல்லோருக்கும் ஒரு இலக்கு, அடுத்த நூறு நாட்கள் என்ன செய்யணும், இருநூறு நாட்கள், ஐநூறு நாட்கள். ஆனால் இலக்கு வந்து நாளைக்கு திருப்பூரில் முடிவு செஞ்சு நம்முடைய மாவட்ட தலைவர்கள் களத்தில் இறங்கிடுவாங்க. ஆனால் இது அடிப்படையில் அந்த கட்சி வந்து ஒன் மேன் சென்ட்ரிக் ஆர்கனைசேஷன் கிடையாது. அடிப்படையில் ஒரு சித்தாந்தம் சார்ந்த தொண்டர் சார்ந்த இயக்கம் என்பதனால அது பாட்டுக்கு வேலை நடந்துகிட்டே இருக்குங்கண்ணா.
இப்ப நாளைக்கு நடக்கிற திருப்பூர் கூட்டத்தில் நீங்க கலந்துக்குவீங்க. மேலிட பார்வையாளர் யாராச்சும் வராங்களா? நாளைக்கு நீங்க தொடங்குவீங்க,
அண்ணா நாளைக்கு இருக்காங்கன்னா எல்லாருமே இருக்கிறாங்கன்னா திருப்பூர் கூட்டத்திற்கு வந்து நம்முடைய தமிழ்நாட்டிற்கு வந்து பொறுப்பாளர்களாக இருக்கக்கூடிய அரவிந்த் மேனன் அவர்கள், சுதாகர் ரெட்டி அவர்கள், மாநிலத்தினுடைய எல்லா தலைவர்கள் எல்லாரும் நாளைக்கு இருப்பாங்க. பொறுப்பாளர் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி முந்நூறு நானூறு பேர். ஏன்னா உங்களுக்கு ஒன்றிய தலைவர்களே ஆயிரத்தி ஐநூறு பேர் வந்துடுறாங்க, மாவட்ட தலைவர்கள் அறுபத்தாறு பேர் இருக்கிறாங்க, மாநில பொறுப்பாளர்கள், துணைத் தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க, பொதுச் செயலாளர், செயலாளர். நாளைக்கு வந்து ஒரு முக்கியமான கூட்டமாக இருக்கும். குறிப்பாக நம்ம இலக்கு அடுத்து என்ன செய்ய போகிறோம், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிஞ்சது, இருபத்தி ஆறு நோக்கி போகும். ஆனால் இந்த கூட்டணியை பொறுத்தவரை ஒரு விஷயம் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னாங்கன்னா, இது நான் பேசுவதாக இருக்கட்டும், அன்புமணி அண்ணன் பேசுவதாக இருக்கட்டும், ஐயா வாசன் அவர்கள் பேசுவதாக இருக்கட்டும், எல்லாருமே முதன் முதலாக கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறத முன்னாடி வச்சிருக்காங்க.
வாய்ப்புகள் இருக்குங்க.
நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கலாம் நண்பர்கள்லாம், நீங்கள் ரொம்ப சி எக்ஸ்பீரியன்ஸ்டு ஜேர்னலிஸ்ட். அது ஈரோட்டில் நீங்கள்லாம் சாதாரணமான ஆட்கள் கிடையாது. கூட்டணி ஆட்சின்னு தமிழகத்தில் எழுபது ஆண்டு கழிச்சு ஒரு பேச்சு வருது, செவன்டி இயர்ஸ் கழிச்சு கூட்டணி ஆட்சி. ஏன்னா எல்லாரையும் ரெப்ரசன்ட் பண்ணணும்னு நினைக்கிறோம், எல்லாருடைய குரலாக இருக்கணும்னு நினைக்கிறோம். இன்னைக்கு ஒரு கட்சி ஆட்சியில் இருக்கும் பொழுது எல்லாத்தையும் ரெப்ரசன்ட் பண்ணல. முதன் முதலா கூட்டணி ஆட்சி நம்ம வைக்கிறோம் அப்படின்னா எல்லா கட்சிகளுக்கும் இதுல ஸ்டேக் இருக்குன்னு அர்த்தம். பாரதிய ஜனதா கட்சி இதை லீடு பண்ணலாம், ஆனாலும் எல்லா கட்சிக்கும் ஸ்டேக் இருக்கு. ஸோ கூட்டணி ஆட்சி நாங்கள் வச்சதே யோசிச்சு தான் வச்சிருக்கோம். அன்புமணி அண்ணன் வந்து கூட்டணி ஆட்சின்னு சொல்றாரு, யோசிச்சு சொல்றாரு. நான் சொல்றேன் யோசிச்சு சொல்றேன். ஜி கே வாசன் சொல்றாங்க, யோசிச்சு சொல்றோம். அதே போல நம்முடைய வேறு வேறு தலைவர்கள் எல்லாருமே சொல்றாங்க, ஏசி சண்முகண்ணன் சொல்றாங்க, யோசிச்சு நம்ம சொல்றோம். கூட்டணி ஆட்சி எல்லோரும் இருக்கணும், நம்பர் ஒண்ணுங்கண்ணா. இதுலயே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிரும். ஸோ இந்த கூட்டணிக்குள்ள யார் வந்தாலும் கூட்டணி ஆட்சி என்பதில் சந்தேகம் கிடையாது. ஏன்னா எல்லாருடைய வாய்ஸ் ரெப்ரசன்ட் பண்ணணும்னு நினைக்கிறோம். ஏன்னா தமிழகத்தினுடைய நிலைமை பார்த்தீங்கன்னா அந்த நாற்பது பர்சன்ட் நாற்பத்தஞ்சு பர்சன்ட் வச்சிருந்த கட்சிகள் இன்னைக்கு முப்பதுக்கு வந்துட்டாங்க, இருபத்தாறுக்கு வந்துட்டாங்க, பத்தொன்பதுக்கு வந்துட்டாங்க. ஸோ இன்னைக்கு வந்து டாமினன்ட் பார்ட்டி அப்படின்னு தமிழ்நாட்டில் யாரும் இல்லைங்கன்னா, டாமினன்ட் பார்ட்டினா ஃபிஃப்டி டூ பர்சன்ட். இன்னைக்கு நீங்க தெலங்கானா பாக்குறீங்க, மம்தா பானர்ஜி அவங்கள பாக்குறீங்க, வேற இடத்துல அது டாமினன்ட் பார்ட்டி. ஒரே கட்சி, சின்ன சின்ன கூட்டணிகள் இருந்தாலும் ஐம்பத்தி இரண்டு சதவீத வாக்க ஒரு கட்சி வாங்குது. தமிழ்நாட்டில் அந்த காலம் முடிஞ்சு போச்சு. எப்போ முடிஞ்சு போச்சுன்னாங்கன்னா, புரட்சி தலைவர் ஐயாக்கு அப்புறம், புரட்சி தலைவி அம்மாக்கு அப்புறம், கலைஞர் கருணாநிதி ஐயாவுக்கு அப்புறம் அரசியல் பார்க்கக்கூடிய உங்களை போன்ற மூத்த பத்திரிகையாளர்களுக்கு தெரியும், era of dominant party is over. ஒரு கட்சி டாமினேட் பண்ற அஞ்சு வருஷம் முடிஞ்சதுங்கண்ணா. இன்னைக்கு நிறைய கட்சிகள், இது ஜனநாயகத்துக்கு நல்லதுன்னு நான் நினைக்கிறேங்கண்ணா. காரணம், எல்லோத்தினுடைய குரல் இருக்கட்டும், செக் அண்ட் பேலன்ஸ் இருக்கட்டும். ஒரு தேசிய கட்சி இருந்தாலும், மாநில கட்சிகள் இருந்தாலும், ஜாதி கட்சிகள் இருந்தாலும், பிராந்திய கட்சிகள் இருந்தாலும், யார் இருந்தாலும் தமிழ்நாட்டினுடைய நலனை முன்வைக்க வேண்டும் என்றால் எல்லாரும் இன்னொருத்தருக்கு செக் அண்ட் பேலன்ஸ். அதனால தான் எதுக்கு டைம் எடுத்து சொல்றேன் அப்படின்னாங்கன்னா, it is a philosophy, it is a thought. Coalition politics, கூட்டணி ஆட்சி என்பது தர்மமாக பார்க்கின்றோம். அதனால் என்டிஏ கூட்டணி வருகின்ற காலத்துல வலிமை பெறுமோ தவிர இறங்காது. இப்ப நீங்களே யோசிங்க, இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் ஏன் வெளியே போக போறாங்க? ஏன்னா இது கூட்டணி ஆட்சி. அண்ணாமலைக்கும் ஸ்டேக் இருக்கு, பிஜேபிக்கும் ஸ்டேக் இருக்கு, அங்க இருக்கக்கூடிய தலைவர்களுக்கும் ஸ்டேக் இருக்கு, எல்லாருக்கும் ஸ்டேக் இருக்கு. கூட்டணி ஆட்சி. இன்னைக்கு ஒருவேளை திமுகவோ அதிமுகவோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி ஆட்சின்னு அவங்க சொல்லிட்டாங்கன்னா தமிழகத்தினுடைய அரசியல் களம் மாறும். ஏன்னா நானும் முட்டாள் கிடையாதுங்கன்னா, நாமளும் அரசியலை பார்க்கிறோம். இந்த இது மாறணும், வேற மாதிரி அரசியல் அதிமுகவோ திமுகவோ கையில் எடுக்கணும்னா அவங்க கூட்டணி ஆட்சிங்கிற வார்த்தையை பயன்படுத்தணும். திமுக பயன்படுத்த போறது கிடையாது. அதிமுகவை பத்தி எனக்கு தெரியல. அதனால அவங்க கூட்டணி ஆட்சின்னு சொன்னாங்கன்னா இப்ப இருக்கக்கூடிய நிலைமை மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா இன்னைக்கு என்டிஏ ஸ்ட்ராங்கா இருக்கு. காரணம் அடிப்படை பிலாசபி கூட்டணி ஆட்சி. இரண்டாவதுங்கன்னா, இரண்டாவது தமிழ்நாடு முதன் முதலாக நான்கு முனை பாட்டி போட்டியை பார்க்க போகுது. நான்கு முனை போட்டி. இத்தனை காலம் தமிழ்நாட்டில் இரண்டு முனை போட்டி, அப்பப்ப மூன்றாவது முனை வரும், அப்புறம் அந்த மூன்றாவது முனையும் காணாமல் போயிடும், மறுபடியும் இரண்டு முனையா தான் இருக்கும். இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நான்கு முனை போட்டி அப்படின்னா எவ்வளவுக்கு அளவு போட்டிகள் அதிகமாக இருக்கோ அப்பதான் நல்லவர்கள் அரசியலை ஜெயிக்க முடியும். ஏன்னா இருபது நாற்பதாயிரம் ஓட்டுல ஜெயிச்சிருவாங்க எம்எல்ஏ எலெக்ஷன், ஐம்பதாயிரம் ஓட்டுல ஜெயிச்சிருவாங்க. புதியவர்கள், சமுதாய ஆர்வலர்களுக்கெல்லாம் போட்டி அதிகமாக இருக்கும்போது தான் புதியவர் அரசியலை வந்து ஜெயிக்க முடியும். இரண்டு முனை போட்டியெல்லாம் நல்லவங்களுக்கு வேலையே இல்லை. அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்னை பொறுத்தவரை எம்எல்ஏவா நிறைய டெக்னோக்ராட்ஸை பார்ப்பீங்க, என்ஜிஓஸ் பார்ப்பீங்க, உங்களை போன்று ஒரு துறையில நிபுணம் பெற்றவங்க வருவாங்க. அது ஒரு நல்ல அற்புதமான அரசியலாக இருக்கும். கட்சி ஓட்டு நாற்பது பர்சன்ட், நான் காலிப்போலி வேணாலும் நிறுத்துவேன், அவன் தான் ஜெயிப்பான், அதெல்லாம் அங்கே வேலைக்கு ஆகாது. எனக்கு எப்படி இருக்குது தமிழ்நாட்டில், எனக்கு இவ்வளோ நான் பெரிய கட்சிப்பா, எனக்கு இவ்வளோ பர்சன்ட் ஓட்டு இருக்கு, நான் யாரை வேணாலும் நிறுத்தி அவன் ஜெயிப்பான், நீ அவனுக்கு ஓட்டு போடு, கட்சி சிம்பலுக்கு ஓட்டு போடு. அது நடக்கக்கூடாதுன்னு நாங்கள் நினைக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அது மாறணும், நல்லவர்களும் வரணும். நல்லவர்களுக்கு இந்த டூ பார்ட்டியிலேருந்து த்ரீ பார்ட்டி ஃபோர் பார்ட்டி போகும் பொழுது அவர்களுக்கு வாய்ப்பு. அதனால் இவ்வளவு பிலாசபிக்கலாக பார்க்கும் பொழுதுங்கன்னா நாங்கள் ரொம்ப டீப்பாக திங்க் பண்ணி தான் அதை நான் சொல்கிறேங்கன்னா, நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக அரசியலில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் பார்க்க போறீங்க.